கோவை நரசிம்மநாயக்கன் பாளையம் பகுதியை சேர்ந்தவர்தான் மனோகரன். இவருடைய மனைவிதான் ரேணுகா. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் மனோகரன் மற்றும் அவரது இரண்டு மகள்கள் இருவருமே வெளியே சென்றிருந்த நிலையில் ரேணுகா மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். பின்னர் இரவு வீடு திரும்பிய போது வீட்டில் இரத்த வெள்ளத்தில் ரேணுகா சடலமாக கிடந்துள்ளார். மேலும் அவர் அணிந்திருந்த மூன்று பவுன் தங்கச் சங்கிலியும் காணாமல் இருந்தது. அது கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மனோகரன் உடனடியாக இது குறித்து பெரியநாயக்கன் பாளையம் போலீசில் புகார் அளித்தார். போலீசாரும் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். இதனிடையே சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்தபோது அப்போது இறந்து போன ரேணுகாவின் வீட்டிற்குள் பக்கத்து வீட்டில் வசிக்கும் சதீஷ் என்ற இளைஞர் அஹ், வந்து செல்வது பதிவாகியிருந்தது. போலீசார் அவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில்தான் இந்த குற்ற செயலில் அவர் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து போலீசார் சதீஷை விசாரணை மேற்கொண்ட போது அவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருவதோடு கடன் சுமை அதிகமாக இருந்ததால் அவரது காரை அடமானம் வைத்திருந்தார். அதற்கு பணம் செலுத்த முடியாமல் போனதால் பக்கத்து வீட்டில் புகுந்து நகையை திருட திருடி சென்றதாகவும் அவரை பார்த்த ரேணுகாவை சத்தம் போட்டதால் அவரை வெட்டி கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் சம்பவ இடத்தை பார்வையிட்டு வந்த ஐஜியான பரமேஸ்வரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சிசிடிவி காட்சிகளின் உதவியுடன் குற்றவாளியை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்துள்ளதாகவும் குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவும் சிசிடிவி கேமராக்களை அனைத்து வீடுகளிலும் பொருத்த வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.